Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பாக இந்த மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்துவது தொடர்பான ஒரு முக்கியமான அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பிளாட் அப்ரூவல். ஸோ இதுக்கான டைம் லைன்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நகர்ப்புற வளர்ச்சி இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனை பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிகளுக்குட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து ஆணை வெளியிடப்படுகிறது. இந்த அரசாணை நிலை எண் எழுபது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதில் மேற்கொண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே ஒன்றில் படிக்கப்பட்ட அரசாணையில் அரசானது இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் அனுமதியற்ற மனைப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டு அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு அதற்கான விற்பனை பத்திரம் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்டிருப்பின் அந்த மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்திக் கொள்ள மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வரை ஆறு மாத காலம் அவகாசம் வழங்கி ஆணை வெளியிட்டது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு அரசாணையில் அதான் சொல்லியிருக்காங்க. நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியிடப்பட்டுள்ள அந்த அரசாணையில் அதான் சொல்லியிருக்காங்க. அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கோ அல்லது அதுக்கு முன்னாடியோ நீங்கள் ஒரு வீட்டு மனை வாங்கியிருக்கீங்க. ஸோ அந்த வீட்டு மனையிலேருந்து நிறையா வீட்டு மனை ஒரு ஃப்ளாட் வந்து இருக்கும், நிறையா ஃப்ளாட்ஸ் வந்து இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ஃப்ளாட் அப்ரூவல் வாங்கியிருந்தாலும் நம்ம நம்மளுடைய வீட்டு மனைக்கு அப்ரூவல் வாங்கிக்கலாம், அதுக்கு வந்து விண்ணப்பிச்சு அப்ரூவல் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான். ரெண்டாவதா, மேலே இரண்டிலிருந்து எட்டு வரை படிக்கப்பட்ட அரசாணைகளின் வழி இந்த கால அவகாசம் இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீட்டிக்கப்பட்டது. மற்றும் மேலே ஒன்பதாவதாக படிக்கப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்குனர் அந்த ஒன்பதாவது சுற்றறிக்கை சாரி அரசாணை இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்குறிப்பிடப்பட்டுள்ள திட்டத்தினை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள அனைத்து விதிகளுக்கு உட்பட்டு எவ்வித மாற்றமும் இன்றி இணைய வழி மூலம் விண்ணப்பித்து இத்திட்டத்தில் அமையும் மனை மற்றும் மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்திக் கொள்ள மேலும் பன்னெண்டு மாத காலங்களுக்கு நீட்டிப்பு வழங்குமாறு அரசினை கோரியுள்ளார். மேலும் வந்து இந்த இருபத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இன்னும் எங்களுக்கு ஒரு வருஷம் டைம் வேணும்னு சொல்லி இவர் வந்து அனுமதி கேட்டிருக்கிறாரு, நீட்டிப்பு வழங்குவதற்கான அனுமதி வந்து கேட்டிருக்கிறாரு.
நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்களின் மேற்காணும் கருத்துருவினை அரசு கவனமாக பரிசீலித்து இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் அனுமதியற்ற மனைப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டு அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு அதற்கான விற்பனை பத்திரம் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருப்பின் அந்த மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனைகள் மற்றும் மனைப்பிரிவிற்கும் வரன்முறை கோரி விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை தமிழ்நாடு அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறைப்படுத்தும் விதி ரெண்டாயிரத்தி பதினேழில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டிப்பு செய்து ஆணை வெளியிடுகிறது. மேலும் இத்திட்டத்தில் இணையவழி மூலம் மட்டுமே மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த விண்ணப்பிக்க இயலும். ஸோ ஆன்லைன் மூலமாக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படும் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் நான் வந்து மனை வாங்கியிருக்கேன், அதில் நான் அப்ரூவல் வாங்கலை அப்படின்னா நான் இப்போ அப்ரூவல் வாங்க முடியுமான்னு, அதை நீங்கள் இப்போ வாங்க முடியாது. இது இந்த அரசாணையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வாங்கின அந்த மனைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் அப்ரூவல் வாங்க முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மனையாவது அந்த இதில் விற்று அவங்க அதற்கான பத்திரத்தை வந்து போட்டிருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி பத்திரம் பதிவு பண்ணியிருக்கணும். அப்போ தான் அந்த பத்திரத்தை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ரூவல் வாங்க முடியும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அது ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். தமிழ்நாடு அங்கீகரிக்கப்படாத மனை பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறைப்படுத்தும் விதி ரெண்டாயிரத்தி பதினேழில் இத்திட்டம் தொடர்பான உரிய திருத்தம் பின்னர் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினேழில் ஒரு விதி ரூல்ஸ் ரூல் வந்து கொண்டாந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ அதில் இது சம்மந்தமான கரெக்ஷன்ஸ் பின்னாடி வந்து வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ இதுதான் உங்களுக்கான தகவல். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு மாதம் ஒரு முப்பத்தாறு நாள் இருக்குது. ஸோ அதனால் எல்லாருக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுங்கள். அப்ரூவல் வாங்காதவங்கெல்லாம் இதை பேஸ் பண்ணி அப்ரூவல் வாங்கிக்குவாங்க. இந்த அரசாணைக்கான பிடிஎஃப் காப்பி நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கில் இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.